சர்வசித்தி த்ரயோதஸ்யாம் லக்னே வேத பிரதாக்வஹே ஜாதாங் கும்போதர சிஷாடே மகா குருமகம் பஜே. இன்றைய தினம் சோழசிம்மபுரத்தில் கடிகாச்சல கஷேத்திரத்தில் சுவாமி தொட்டையாச்சாரியாரின் திருமாளிகையில் இருந்து கொண்டு முதலையாண்டானின் திருவம்சத்தவராய் சுவாமி தொட்டையாச்சாரியாரின் பரம்பரையில் அவதரித்த நம் கோயில் கந்தாடை சண்டமாரதம் பெரிய பங்கார் சுவாமியினுடைய நான்காவது புத்திரனாகிய அடியேன் கோயில் கந்தாடை சண்டமாரதம் செல்வநாராயணன் சுவாமி இன்றைய தினம் இந்த கடிகாச்சல கஷேத்திரத்தின் மகாத்மயத்தின் வாயிலாக அந்த அக்காரக்கணியானது நரசிம்ம சுவாமி யோகா நரசிம்மனது பெருமையை கார்த்திகை மாசத்தில் அதனுடைய பெருமை என்ன, அந்த ஸ்ரீ யோக நரசிம்மனுடைய பெருமை கார்த்திகை மாசத்துல கண் திறந்து பார்க்கிறார் என்கிறார்களோ இல்லையோ, அதனுடைய பெருமையை இன்றைய தினம் நாம் அனுபவிப்போமாக. இந்த கார்த்திகை மாசத்துல யோகா நரசிம்மனுடைய மலை படிக்கட்டில் ஏறும் பொழுதும் கார்த்திகை மாசத்தில் அக்காரக்கணியான் தன் திருவாய்மலையிலிருந்து சாதித்த ஸ்லோகத்தை நாம் அனுசந்தித்துக் கொண்டு மலை ஏறினோமானால் மலையேறக்கூடிய கஷ்டமும் நமக்கு தெரியாது. அக்காரக்கணியானது கடாட்சத்தையும் ஸ்ரீ அமிர்தபலவள்ளி தாயாருடைய அனுகிரகத்தையும் அவர்களுடன் கூடி ஸ்ரீ யோகாஞ்சினாயரது பெருமையையும் இந்த கார்த்திகை மாசத்தின் வாயிலாக நாம் அனுபவிப்போமாக. இந்த அக்காரக்கணியானது மலையை ஏறும்போது நாம் அனுஷ்டிக்க வேண்டிய மந்திரம் என்ன, அந்த ஸ்லோகம் என்ன, அதை தான் இவ்விடத்தில் நாம் அனுபவிக்கப் போகின்றோம். ஸ்ரீவத்சாஞ்சிதவத்ச மத்திய விலசத் ஸ்ரீ கௌஸ்துபோத்யான் மணீஹி பிராச்சீனோக்தி விலாசனி பிவளசத் ஸ்ரீமந்த முக்தாமணீஹி சத்வத்ச சேவக சித்தஜாட்யதிமிர பிரச்சேதனத்யோ மணிஹி பிராயோன்னோ கடிகாத்ரி சேகரமணிஹி சங்கல்ப சிந்தாமணிஹி.
ஆக இந்த ஸ்லோகத்தினுடைய விளக்கம் என்ன? இந்த ஸ்லோகத்தை நாம் அனுபவிக்கும் பொழுது கார்த்திகை மாசத்தில் ஸ்ரீ யோக நரசிம்மனின் நேத்திர தரிசனத்தின் வாயிலாக பிரகல்லாத ஆழ்வானுக்கும் வாமதேவாதி சப்த ரிஷிகளுக்கும் பெருவீடு அளிக்கவும் ஏகசிலா பர்வதத்தின் மீது ஏமகோடி விமானத்தின் கீழ் கடிகை பொழுதில் ஸ்ரீ நிருசிம்ம யோக நரச அதாவது ஸ்ரீ நிருசிம்மன் யோக சனத்தில் அதாவது யோகாசனத்தில் தோன்றி அனுகிரகம் செய்தார். தன்னை குறித்து தவம் செய்யும் ஆஞ்சநேயருக்கு சங்கு சக்கரம் அளித்தார். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கும் வேண்டிய வரங்களை இந்த கார்த்திகை மாசத்தில் சுவாமி கண் திறந்து அளித்ததாக செவி வழி செய்தியாக நாம் அனுபவித்திருக்கின்றோம். இந்த கார்த்திகை மாசம் தொடக்கமாக அனுமார் ஸ்ரீ யோக ஆஞ்சநேயராக அதாவது சிறிய திருவடியாக நான்கு கரங்களுடன் இந்த திவ்யதேசத்தில் காட்சியளிக்கிறார். அனுமாருக்கு நான்கு கரங்களோடு காட்சியளிக்கக்கூடிய ஒரே ஒரு திவ்யதேசம் சோழசிம்மபுரம் கடிகாச்சல கஷேத்திரம். இந்த கார்த்திகை மாசத்துல கண் திறந்து ரிஷிகளுக்கும் தேவாதி தேவதைகளுக்கும் பிரகல்லாத ஆழ்வான் தொடக்கமாக அநேகர்களுக்கு பெருமாள் கண் திறந்து காட்சி அளித்திருக்கிறார், அருள் பாவித்திருக்கிறார் அப்படின்னு நம்ம அனுபவிச்சிருக்கோம் இந்த கார்த்திகை மாசத்தை பெருமையில. ஆக நாமும் அடியன் சாதித்த அந்த அக்காரக்கணியானுடைய ஸ்லோகத்தை சொல்லிட்டு மலையேறினோம்னாக்கா இந்த கார்த்திகை மாசத்துல நமக்கும் சேதனராகிய சிஷ்யர்களாகிய பாகவதோத்மர்களாகிய அடியார்களாகிய நமக்கு யோக நரசிம்மனுடைய அருள் கார்த்திகை மாசத்தில் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆஞ்சநேயருக்கு எப்படி கண் திறந்து சங்கு சக்கரத்தை கொடுத்திருக்கார், நான்கு கரங்களோடு இந்த திவ்ய தேசத்தில் அனுமார் காட்சி அளிக்கிறார். அப்பேற்பட்ட ஆஞ்சநேயருக்கு நாம் அந்த நானூத்தி ஐந்து படிக்கட்டு ஏறுற மொழியோ நரசிம்மருக்கு ஏறும்போது அவர் திருவாய்மருந்து சாதித்த ஸ்லோகத்தை சொல்லணும். அனுமார் சன்னதியில அந்த சிறிய திருவடியை சேவிக்கும் பொழுது அந்த நானூத்தி அஞ்சு படிக்கட்டு ஏறும் பொழுது அவர் சாதித்த ஸ்லோகம் என்ன, அதை தான் இவ்விடத்தில் நாம் அனுபவிக்கப் போகின்றோம். அதிபாடல வக்ரதாப்ஜம் திரப்து ஹேமாத்ரி விக்கிரகம் ஆஞ்சநேயம் சங்கர சக்கரபாணி சேதசி தீமஹி. இந்த ஸ்லோகத்தை சொல்லினே ஏறினோம்னாக்கா கஷ்டங்களும் தீரும், பாவங்களும் விலகும். நாம் என்ன காரியத்திற்காக இந்த மலைக்கு ஏறுமோ ஏறுகிறோமோ அது பரிபூர்ணமாக சித்திக்கும் என்பது கார்த்திகை மாசத்தின் வெளிப்பாடு.
இந்த கார்த்திகை மாசத்துல யோகா நரசிம்மனுடைய அனுகிரகத்தின் பேரில் அனுமாருக்கு நான்கு கரங்களை கொடுத்தார். அதனுடைய வெளிப்பாடு என்ன? தன்னை நாடி வருகிற பக்தர்களுக்கெல்லாம் நீ தான் வரம் கொடுக்கணும், நான் யோகத்துல இருக்கேன், நீ இந்த எனக்கு எதிரில் இருக்க மலையில அமர்ந்து கொண்டு வரவாளுக்கெல்லாம் நீ அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிருசிம்மன் தன் திருவாய் மலர்ந்து அனுமாருக்கு நான்கு கரங்களை கொடுத்தார். அதாவது சங்கு சக்கரத்தை கொடுத்தார்னு சொன்னோம். இந்த திவ்யதேசத்துல மட்டும்தான் அனுமார் நான்கு கரங்களுடன் காட்சி அளிக்கிறார். எப்படி? ஒரு கையில் சங்கும் மற்றொரு கையில் சக்கரமும் பிடித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு கையில் ஜபமாலை, அடுத்த கையில போக ஜப சங்க எண்ணிக்கொண்டு ஜபித்துக் கொண்டு நரசிம்மனை நோக்கி யோக ஆஞ்சநேயனாக இவ்விடத்தில் தபஸ் பண்ணி கொண்டிருக்கிறார். அவரை நாடி நம்ம போனோம்னாக்கா அக்காரக்கணியானுடைய கடாட்சத்தின் பேரில், அவரது உத்தரவின் பேரில் அனுமார் நமக்கு வரங்களை கொடுத்ததாக இந்த கார்த்திகை மாசத்தின் பெருமையின் வாயிலாக நாம் சேதனர்களாகிய நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக இப்படி நான் அனுமார் நமக்கு அருள் பாவிக்கிறாரோ இல்லையோ, அந்த அனுமனது ஜெயந்தி எப்படி கொண்டாடப்படுகிறது? எல்லா இடத்துலயும் மார்கழி மாசம் மூல நட்சத்திரத்தில் அனுமன் ஜெயந்தி கொண்டாடுவா. ஆனா இந்த சோழசிம்மபுரத்துல கடிகாச்சல சேத்திரத்துக்கு மட்டும் கார்த்திகை மாசத்திலேயே அனுமன் ஜெயந்தி வந்துடுறது. அதனுடைய வெளிப்பாடு என்ன? பெருமாள் தன் நேத்திரங்களை, அதாவது தனது கண்களை திறந்து பிரகல்லாத ஆழ்வான் தொடக்கமாக சப்தரிஷிகள் தொடக்கமாக எல்லாருக்கும் அருள் பாவித்திருக்கான்னு சொன்னோம். அதனுடைய வெளிப்பாடு அனுமாருக்கு கட்டளையிட்டு இருக்கார். இவ்விடத்தில் தன்னுடைய சங்க சக்கரத்தை கொடுத்துட்டு நீ தான் வரம் கொடுக்கலாம் அப்படின்னு கட்டளையிட்டு இருக்காரோ இல்லையோ. ஆக அதனுடைய வெளிப்பாடு அனுமன் ஜெயந்தியாகப்பட்டது. இந்த ஒரு திவ்யதேசத்தில் மட்டும் சுக்லபக்ஷ திரையோதசியில் அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. ஆக இந்த கார்த்திகை மாசத்துக்கு ஒரு ஏத்தம், அனுமானுக்கு ஒரு ஏத்தம், சேதனர்களாகிய நமக்கும் ஒரு ஏத்தம் என்பதை இதன் வாயிலாக நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். யோக நரசிம்மன் பக்தர்களாகிய நம்மையும் யோக நித்திரையிலிருந்து விழித்து கண் திறந்து பார்த்து சேதனர்களாகிய நம்மை அனுகிரகம் செய்கிறார். இதுதான் கார்த்திகை மாசத்தினுடைய சிறப்பு என்று நாம் அறிந்து கொண்டோம். மேலும் இந்த கார்த்திகை மாசத்துல இன்னொரு விசேஷம் என்ன? இந்த திவ்யதேசத்துல நம்மாழ்வார் மங்களாசாசனம் பண்ணார். எக்காலத்தெந்தையாய் என்னுள் மண்ணில் அப்படின்ட்டு தொடங்கி, அது போல பேயாழ்வாரும் இந்த திவ்ய தேசத்தில் பண்டெல்லாம் வேங்கடம் பார்க்கடல் வைகுந்தம் கொண்டங்குறைவார்க்கு கோயில் போல் வண்டு வளங்களரும் நீள் சோலை வன்பூங்கடிகை என்று அந்த ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார்.
கடைசியாக திருமங்கை ஆழ்வார். இந்த கார்த்திகை மாசத்துல திருமங்கை ஆழ்வாருடைய திருநட்சத்திர வைபவத்தை இந்த திவ்யதேசத்தில் பத்து நாட்கள் அனுபவிக்கிறார்கள். அதன் வெளிப்பாடு இந்த திவ்யதேசத்தினுடைய பெருமையை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அந்த மங்களாசாசன பாசுரம் என்ன? திருமங்கை ஆழ்வார் இந்த அக்காரக்கணியானை பார்த்து கொண்டு மிக்கானை மறைகாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ்சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்றின் மிசை இருந்த அக்காரக்கணியை அடைந்தோய்ந்து போனேனே. அப்பேற்பட்ட திருமங்கை ஆழ்வாருக்கு இந்த திவ்யதேசத்தில் சாத்துமுறை பத்து நாள்கள் அனுசந்திக்கிறார்கள். அது மட்டுமா, இந்த கார்த்திகை மாசத்துல இன்னொரு ஆழ்வாருக்கு ஒரு ஏத்தம் இருக்கிறோம் இல்லையோ, அவர் யார்? ஆபாத சூட ஹரிம்சைஹானாம், அதாவது காட்டவே கண்டபாத கமலநல் ஆடையுந்தி தேட்டர் முதரபந்தம் திருமார்பு கண்டன் செவ்வாய் வாட்டமில் கண்கள் மேனி முனியேறி தனி புகுந்து பாட்டினால் கண்டு வாழும் பாணர்தாள் பரவினோமே. திருப்பாணாழ்வார். இந்த திருப்பாணாழ்வாருக்கும் இந்த திவ்யதேசத்துல வருஷ சாத்து முறை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த திவ்யதேசத்துக்கு ஏற்றம் என்ன? கார்த்திகை மாசத்தில் அனுமாருக்கு சங்கு சக்கரம் கொடுத்திருக்கார். கார்த்திகை மாசத்துல திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பாசனம் அனுபவித்ததன் வாயிலாக அவருக்கு பத்து நாட்கள் திருநட்சத்திர வைபவத்தை கொண்டாடுகிறார்கள். அது மட்டுமா, திருப்பாணாழ்வாருடைய பெருமை சேர்க்கும் விதமாக அவருக்கு ரோகிணி நட்சத்திர ரோகிணி நட்சத்திரத்தண்டு வருஷ சாத்து முறை கண்டருளுகிறார்கள். ஆக இப்படி பல திவ்யதேச பெருமையையும் ஆழ்வாருடைய பெருமையையும் திவ்யதேசத்தின் பெருமையையும் நாம் இவ்விடத்தில் அனுபவிக்கிறோம். இந்த கார்த்திகை மாசத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடக்கிறது. ஒரு கந்தர்வனுக்கு இவ்விடத்தில் மோட்சம் கிடைச்சதாகவும் ஒரு சரித்திரம். அது கார்த்திகை மாசத்தில் தான் நடந்திருக்குது. அந்த கார்த்திகை மாச தொடக்கத்துல சாப விமோச்சனம் ஒரு கந்தர்வனுக்கு கிடைச்சிருக்குது. அந்த கதையை நாம் இவ்விடத்தில் அனுபவிப்போமாக. கந்தர்வ அரசகுமாரன் கார்த்திகை மாசத்தில் சாப விமோசனம் பெற்ற கதை என்று நான் உங்களுக்கு சாதித்திருந்தேன். இது ஒரு கதையின் மூலமாக நம்ம அனுபவிக்க போறோம். இது வந்து ஒரு தர்ம விரதனின் முன்ஜென்ம கதை. முன் ஜென்மத்துல கந்தர்வ நகரத்தில் சித்திரரதன் என்ற கந்தர்வ மன்னனுக்கு மூத்த குமாரனாய் கலகண்டன் என்று பெயருடைய ஒரு கந்தர்வன் பிறந்திருக்கான். மூத்த குமாரனாய் இருந்திருக்கான். இந்த தர்ம விரதனின் கதையை அனுபவிக்கும் பொழுது சித்திரரதன் தன்னுடைய மகனுக்கு, மூத்த குமாரனுக்கு வீணையை கத்துக் கொடுக்கணும்ட்டு பல நாட்களாக ஆசை. ஒரு நாள் நாரத முனிவரை தண்டம் சமர்ப்பித்துக் கொண்டு விஞ்ஞாபித்தார். என்ன, என்னுடைய குமாரனுக்கு, அதாவது கலகண்டனுக்கு தேவரீர் வீணைய கத்துக் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறார். அதனால என்ன, தேவர் குமாரன் தானே, அவசியம் அனுப்போம், கத்து கொடுக்குறேன் அப்படின்னு நாரதர் சொன்னதாக ஒரு சரித்திரம். ஒரு நாள் அந்த சித்திரரதன் தன் குமாரனை எப்படி ஒரு ஆச்சாரனையும் பெரியவாளையும் தண்டம் சமர்ப்பித்து தன்னுடைய வித்தியை கத்துக் கொடுக்கும்போது அவ எப்படி பணிவுடன் நடந்து கொண்டார்களோ அதுபோல பணிவுடன் நடந்து நாரத முனிவரையினுடைய திருவடியை ஆசிரித்தார். தன் மகனை அவ்விடத்தில் கள்ளகண்டனை விட்டுட்டு இவர் கிளம்பி போயிட்டார். அந்த நேரத்துல முனிவர், சரி வீணை கத்து கொடுக்குற, வா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு தொடங்குறார். அவரது இசையின் பெருமையை அறியாது பரிகாசம் செய்துட்டான் அந்த கலகண்டன். எப்படி வீணை பத்தி கத்துக்கணும்னு ஆசையோட வந்தான். தெரிஞ்சுட்டு இருக்கும்போது சில விஷயம் நடக்கும்போது ஏளனமா அவரை பரிகாசம் பண்ணானா. இதனால் வெறுப்பும் கோபமும் கொண்ட நாரத முனிவர் இசையை அறிந்தும் அறியாதவர் போல் பரிகாசம் செய்த காரணத்தால் உமக்கு நான் நீர் புலியாக வேண்டும் என்று சாபத்தை அவருக்கு இட்டுட்டு நாரத முனிவர் அவ்விடத்தை விட்டு சென்று விட்டதாக ஒரு சரித்திரம். இந்த கந்தர்வன் கலகண்டன் புலியாக மாறிட்டான்னு சொன்ன. அப்ப புலியாக மாறிட்ட பிறகு இது காடு பகுதி தானே, எல்லா இடத்துலயும் காட்டில் அலர்ந்து திரிஞ்சான். அப்படி திரிஞ்சுட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் நமது நாரத முனிவரை பார்த்து அவருடைய திருவடியை பற்றி கொண்டு, சுவாமி அடியேன் உம்மிடத்தில் அபசாரப்பட்டுட்டேன், என்ன நீர் மன்னித்தருளும், எனக்கு சாப விமோசனம் தேவரீர் தான் கொடுக்கணும், கிருபை பண்ணணும் அப்படின்ட்டு கலகண்டன் விண்ணப்பம் பண்ணினா, அதன் பொருட்டு அந்த சாப விமோசனத்துக்கு ஒரு வழியை இவ்விடத்தில் நாரத முனிவர் சாதிக்கிறார். இவர் சாதிக்கக்கூடிய விஷயத்துல கார்த்திகை மாசத்துல இவ்விடத்தில் புண்டரீக தீர்த்தம் என்று ஒண்ணு இருக்கு. அந்த புண்டரீக தீர்த்தத்தினுடைய பெருமையை இந்த கார்த்திகை மாசத்தின் வாயிலாக நமக்கு உணர்த்த போறார். ஆக கார்த்திகை மாசத்துல புண்டரீக தீர்த்தத்துக்குடைய பெருமை என்ன, அவ்விடத்தில் சாப விமோசனம் பெற்ற கலகண்டனின் பெருமை என்ன, அதை தான் இவ்விடத்தில் நாம் அனுபவிக்க போறோம். நாரத முனிவர் சொல்றார், மனம் இறங்கி நீ புலி தம்பதி தம்பதிகளுக்கு மகனாய் பிறப்பாய் அப்படின்னு சொல்லிடுற. அது மட்டுமல்ல, இந்த புண்டரீக தீர்த்த கரையில கஷ்யபர் என்கிற முனிவரும் அவருடைய தர்ம விரதை என்கிற அந்த தர்ம பத்தினியும் அந்த கரையில வாழ்ந்து வந்துகிறார்கள். அப்ப வாழ்ந்து வரக்கூடிய காலத்துல அந்த முனிவருக்கு, கஷ்யப முனிவருக்கு பருகுவதற்கும் புசிப்பதற்கும் இந்த தர்ம விதை தான் என்ன பண்றா, காட்டுல போய் பல இடங்கள்ல எங்கெங்க கனிகள் இருக்கோ அதெல்லாம் பறிச்சுன்னு வந்து சுவாமிக்கு கொடுப்பா. முக்கியமாக விளாம்பழம்னால அந்த கஷ்யப முனிவருக்கு பிடிக்கும். அதனால தர்மபத்தினி என்ன பண்றா, அந்த காட்டில் பகுதியில அலைஞ்சு அந்த விளாம்பழத்தை பறிச்சுன்னு வந்து கொடுக்கறதுக்கு போறா. கையில விளாம்பழத்தையும் பறிச்சுன்னு வச்சுன்னு இருக்கா. இந்த நேரத்துல நாரதர் முனிவர் சொல்லியிருக்கார், நீ என்ன சொல்லியிருக்க, புலி தம்பதிகளுக்கு நீ மகனாய் பிறப்ப. அப்போ கஷ்யப முனிவருடைய தர்ம விரத கையில அந்த விளாம்பழத்தை ஏங்கின்னு வரும்போது நீ அதை கேட்ப. அந்த நேரத்துல அவள் திருவாய் மலர்ந்து புண்டரீக தீர்த்தம் அப்படின்னு சொன்ன உடனே உன்னுடைய சுய ரூபத்துக்கு வருவ அப்படின்னு சொல்லிட்டு தான். இதுதான் நாரத முனிவர் சாப விமோசனம் சொன்னக்கூடிய விஷயம். இந்த தர்மபத்தினி விளாம்பழத்தை பொறிச்சுன்னு வரா. அப்போ புலி தம்பதிக்கு இவர் மகனாய் பிறந்து எதிரில் வரார். புலினா பயந்தானே, அவளோ தர்மபத்தினி ரிஷி பத்தினி காட்டுல இருக்கா, அந்த அளவுக்கு அவளுக்கு பயம் இல்லை. நேர்ல வரும்பொழுது அந்த புலி கேட்கறது, நீங்க யார் அம்மா, நீங்க யாரு, நீங்க எங்க இருந்து வரீங்க அப்படின்னு சொன்னார். அப்படின்னு கேட்டாராம். கேட்ட உடனே என்னுடைய பதிக்கு விளாம்பழத்தை பறிச்சுன்னு போனோம்னு இங்க வந்திருக்கேன், நான் இருக்கிற இடம் வந்து புண்டரீக தீர்த்தம் அப்படின்னு சொன்னா. அப்போ அந்த தர்மபத்தினியின் வாயிலாக புண்டரீக தீர்த்தம் என்று ஒரு சொல்லை உச்சரித்த உடனே உடனே அவனுக்கு பூர்வ ஜென்ம நினைவு வந்து சாப விமோசனம் பெற்றதாக சரித்திரம். ஆக கார்த்திகை மாசத்துல கலகண்டன் கந்தர்வ புருஷனாய் கந்தர்வலோகம் சென்றடைந்தான். ஆக இந்த கார்த்திகை மாசத்தை பெருமையில அனுபவிக்கும் போது புண்டரீக தீர்த்தத்தினுடைய பெருமையும் கந்தர்வனுக்கு கந்தர்வலோகம் சென்றடைந்த விஷயத்தையும் இதன் வாயிலாக நாம் அறிந்தோம். ஆக இந்த புண்டரீக தீர்த்தக்கரையில தீர்த்தம் ஆடிட்டு நாம் என்ன தெரிஞ்சுக்க போறோம் இதுல இருந்து? இந்த எப்படி பிரம்ம தீர்த்தத்துல தீர்த்தமாடணும், பல புஷ்கரணில தீர்த்தமாடணும்னு சொன்னோம் இல்லையோ, அது போல இவ்விடத்தில் புண்டரீக தீர்த்தத்துல நாம தீர்த்தமாடி கடிகாச்சல கஷேத்திரத்துல கார்த்திகை மாசத்துல விரதத்தை அனுசந்தித்துக் கொண்டு ஒரே மனசுடன் ஸ்ரீ யோக நரசிம்மனையும் ஸ்ரீ அமிர்தபலவல்லி தாயாரையும் தொடக்கமாக யோக ஆஞ்சநேயரையும் வழிபட்டு வந்தால் அவளுக்கு எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் விலகும், பிறவி துன்பம் விலகி மோட்சத்தை அடையக்கூடிய ஒரு பாக்கியம் இவ்விடத்தில் கிடைக்கிறது. ஆக கார்த்திகை மாசத்துல புண்டரீக தீர்த்தத்தினுடைய பெருமையும் நாம் அனுபவித்தோம்.
ஒரு கந்தர்வனுக்கு கந்தர்வலோகம் சென்றடைவதற்கான வழியையும் இவ்விடத்தில் அக்காரக்கணியானும் யோகா யோகா ஆஞ்சநேயரும் அவளுக்கு ரட்சித்தார் என்பதை பெருமையை நாம் தெரிஞ்சிட்டோம். இதன் வாயிலாக நாம் என்ன பண்ணலாம், ஒரு மனசா இருந்து அந்த பெருமாளையும் யோகா நரசிம்மையும் அனுமாரையும் சேவிச்சோம்னாக்கா நம்மளுக்கு மோட்சமாகப்பட்டது சித்திக்கும் என்பது இதன் வாயிலாக நாம் அறிகின்றோம். ராஜா பார்த்துட்டு எங்க வீட்டுக்கு வந்து எடுத்தீங்களேன்னு போறோம். சர்வசித்திதயோ தக்ஷாம் லக்னே வேத பிரதாக்பயே ஜாதாம் கும்போத்ரஷாடே மகாகுருமகம் பஜே. கார்த்திகை மாசத்துல அக்காரக்கணியான் தனது திருக்கண்களை இவ்விடத்தில் திறந்து கொண்டு இந்த கார்த்திகை மாசத்துல பக்தர்களாகிய நம்ம எல்லாரையும் சேதனர்களையும் ஆசிரியர்களையும் நாடி வருகக்கூடிய எல்லா பக்தர்களையும் பெருமாள் கண் திறந்து பார்க்கிறார் என்கிற நாம் செவி வழியில் கேள்விப்பட்ட செய்தி. இவ்விடத்தில் இந்த புஷ்கரணிக்கு ஒரு தனி பெயர் உண்டு. இந்த தீர்த்தத்துக்கு புண்டரீக தீர்த்தம் என்று சொல்லுவார். இந்த தீர்த்தத்துல கார்த்திகை மாசத்துக்கு இந்த தீர்த்தத்துக்கும் ஒரு ஏத்தம். கந்தர்வன் தன்னுடைய செயலின் காரணமாக, அதாவது நாரத முனிவர்கிட்ட தன்னுடைய புத்திரனுக்கு வீணை வாசிக்க கத்துக் கொடுக்கணும்னு சொல்றார். அத கத்துக் கொடுக்கும் பொழுது நாரத நாரதர் முனி வந்து வீணையை மீட்டு அதனுடைய ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து சொல்லும் போது அந்த கந்தர்வனாகப்பட்டவன், அதாவது அவனுக்கு உண்மையான பெயர் என்னடான்னாக்கா கலகண்டன் சொல்லுவா. இவ அந்த ராஜாவோட கந்தர்வனுடைய புத்திரன். ராஜாக்கு ஆசை, தன்னுடைய பையனுக்கு வீணுடைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாமே அப்படின்ட்டு நாரதர்கிட்ட கத்துக்கணும்னு ஆசை கொண்டு போய் விடுறார். அப்ப நாரதர் சொல்லும் பொழுது ஏளனமா சிரிச்சுடுறான். விஷயம் தெரிஞ்சும் ஏளனமா சிரிச்சதுனால அவனை புலியாக கடவுதுன்ட்டு நாரதர் சபிச்சுடுறார். சபிச்சுட்டு சாப விமோச்சனம் என்ன அப்படின்ட்டு அவருடைய திருவடியை பற்றி அந்த ராஜானுடைய புத்திரன் கேட்கவே அதுக்கும் விமோசனத்தை சொல்றார். ஆக இந்த விமோச்சனம், சாப விமோச்சனம் பெற்றக்கூடிய இந்த புஷ்கரணி புண்டரீக புஷ்கரணி. கார்த்திகை மாசத்துல அவனுக்கு சாப விமோசனம் பெற்றக்கூடிய பெறப்பட்ட இடமும் இதுதான். ஆக இந்த தீர்த்தத்துல தீர்த்தாமாடிட்டு பெருமாளை நோக்கி யோகா நரசிம்மையும் தாயாரையும் நம்ம பிரதர்ஷனம் பண்ணி, யோக ஆஞ்சநேயரையும் நம்ம மலையேறி பிரதர்ஷனம் பண்ணி அவருடைய கடாட்சத்தை பெற்றணும்னாக்கா கார்த்திகை மாசத்துல நமக்கு சொர்க்கம், அதாவது மோட்சமாகப்பட்டது சித்திக்கும் என்றுதான் இந்த புண்டரீக தீர்த்தத்தின் வாயிலாக நாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
இந்த கார்த்திகை மாசத்துல இந்த கடிகாச்சல கஷேத்திரத்தின் இன்னொரு பெருமை என்ன? அதாவது தைலக்காப்பு சாத்துதல், தைலம் சமர்ப்பித்தல் அப்படின்ட்டு ஒரு விஷயம். இது எல்லா திவ்யதேசத்துல நடக்கக்கூடிய விஷயம். ஆனா சோழசிம்மபுரத்துல மட்டும் சற்று முக்கியம் கருதப்பட்டு சில விஷயங்களை எடுத்து எம்புவதாக அமையப்பட்டிருக்கிறது. தைலக்காப்பு சமர்ப்பிக்கும் போது அவ்விடத்தில் பட்டோலையின் வாயிலாக வாசிக்கக்கூடிய அந்த ஸ்லோகம் என்ன? அதை தான் இவ்விடத்தில் நாம் அனுபவிக்கப் போகின்றோம். ஏதத் சமஸ்த தேவானாம் மௌலிமாலோ பலாலிதம் சாசனம் நரசிம்மஸ்ய கடிகாச்சலவாசினஹ கீர்வாணமயோ வேதஸ்ய தீக்ஷ்யஸ்ரவண பர்வனோஹ மாயா புரோக்தம் யதாத்வம் சமுத்சர்ஜன சங்கரோ திராவிடம் நாய பிருந்தஸ்ய கௌமதி மார்கசூரசக்ஷயோஹ மத்பக்தோ சிருஷ்டதைலேன சித்யே கண்டாமுனீஸ்வரஹ பவந்த் பவதாமேவ ஸ்ரீமன் சாசனமுத்தமம் வாதூல ஸ்ரீமகாச்சார்யம் காயானாமபி சாசனம். இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தின் வாயிலாக தைலக்காப்பின் பெருமையையும் பட்டோலை வாசிப்பதின் பெருமையையும் நாம் அனுபவிப்போமாக. தைலக்காப்பு சமர்ப்பிக்கும் போது அந்த தைலக்காப்பின் வாயிலாக அவ அனுசந்திக்கக்கூடிய அந்த மந்திரத்தினுடைய அர்த்தத்தை இவ்விடத்தில் நாம் அனுபவிக்கப் போகின்றோம். ஸ்ரீயஹா பதியாய் ஸ்ரீ வைகுண்ட நிதேதனாய் அவாப்த சமஸ்த காமனாய் அயர் வரும் அமரர்கள் அதிபதி என்கிறபடியே வீற்றிருந்து ஏழுலகம் தனிக்கோல் செய்கிறபடியே தாமும் தம்முடைய திவ்ய மகரிஷிகளுமாய் திவ்ய சிம்மாசனத்தில் நின்னும் திவ்ய சூக்த சிரவண ஜனிதப பிரகர்ஷத்தாலே கீர்வான வேதத்துக்கு தை மாத சுக்ல பௌர்ணமியில் உற்சர்ஜனமும் ஆவணி மாத சிரவணயுக்த பௌர்ணமியில் உபசங்கிரகமும் உண்டானால் போலே திராவிட வேதத்திற்கு கார்த்திகை மாச பௌர்ணமியில் உற்சர்ஜனமும் ஜனமும் மார்கசி மாச சுக்லபக்ஷ ஏகாதசியில் உபசங்கிரகம் படி கட்டளை செய்திருக்கிறோம். இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நமக்கு இந்த தைல காப்பும் போது என்ன பண்ணணும் அப்படின்றது கட்டளையிட்டு இருக்கா. மேலும் சாத்தி கலைந்த சாத்துப்படியும் சூடி கலைந்த மாலையும் திவ்ய கந்தானு தைலத்தாலே சினித்த கண்டராய் இருக்க கடவீர்கள். மேலும் கந்தாடை பெரிய பங்கார் முதலான சுவாமிகளுக்கும் இதுவே சாசனம் அப்படின்ட்டு இந்த தைலக்காப்பு சாத்தும் போது இந்த பட்டோலையின் வெளிப்பாட இதன் வாயிலாக நம்மளுக்கு எடுத்து காமிச்சிருக்கா. மேலும் தைலக்காப்பு சாத்திட்டான்னாக்கா திருமஞ்சனம் கிடையாது. இது எல்லா திவ்யதேசத்திலும் அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா சோழசிம்மபுரத்துல கடிகாச்சல கஷேத்திரத்துல மட்டும் ஒரு விஷயம். அது என்ன? பொதுவாக தைலக்காப்பு சாத்தினால் திருமணம் திருமஞ்சனம் செய்ய மாட்டான். இந்த திவ்யதேசத்துல அக்காரக்கணியானும் யோக ஆஞ்சநேயனும் சக்கரவர்த்தி திருமகன் ராமர் பாலானத்திலே இருக்கக்கூடிய பால குழந்தையாக வீட்டிருக்கக்கூடிய அந்த அரங்கனுக்கும் திருமஞ்சனம் உண்டு. அதாவது சோழசிம்மபுரம் ஊர்கோயிலில் தக்கான் என்று அழைக்கக்கூடிய அந்த பக்தோசித பெருமாளுக்கும் கேசவ பெருமாளுக்கும் தொடக்கமாக ஆழ்வார்களுக்கும் தைலக்காப்பு சாத்திட்டான்னாக்கா திருமஞ்சனம் பண்ண மாட்டான். ஆனா உற்சவர் கீழே இருக்கார், மூலவர் வந்து மலையில இருக்கார். அதனால இந்த திவ்யதேசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தைலக்காப்பு சாத்துவதுன்ற வழக்கம் சொக்கபானம் முடிச்சுட்டு கார்த்திகை மாசம் புறப்பாடு முடிச்சிட்ட பிறகு பெருமாள் உள்ள ஏறின பிறகு இந்த தைலக்காப்பு இந்த பிரபாகம் ஆரம்பிப்பா. அது ஊர்கோயில தான். ஆனா மலையில இருக்கிற யோக நரசிம்மனுக்கும் தாயாருக்கும் யோக ஆஞ்சநேயருக்கும் தைலக்காப்பு கிடையாது. அங்க திருமஞ்சனம் உண்டு. உற்சவருக்கும் ஊர்கோயில இருக்கிற பெருமாளுக்கும் தான் திருமஞ்சனம் கிடையாத தவிர மலையில அதாவது சுவாதி நட்சத்திரத்தினுடைய அனுபவ சுவாதி நட்சத்திரத்தில் நரசிம்மனுக்கும் பங்குனி அந்த உத்தரத்தின் போது அமிர்தபலவள்ளி தாயாருக்கும் சுதாவள்ளிக்கும், ஞாயிற்றுக்கிழமையில ஆஞ்சநேயருக்கும், ராமர் தொடக்கமாக இவாளுக்கெல்லாம் திருமஞ்சனம் உண்டு கார்த்திகை மாசத்துல. ஆனா ஊர்கோயில இருக்க பெருமாளுக்கு அவளுக்கு மட்டும்தான் திருமஞ்சனம் கிடையாது. ஆக தைலக்காப்பின் போது எல்லா இடத்துலயும் என்ன பண்ணுவா, மூலவர் உற்சவம் ஒன்னா இருப்பா. தைலக்காப்பு சமர்ப்பணம் பண்ண பிறகு திருமஞ்சனம் கிடையாது. ஆனா இந்த கடிகாச்சல கஷேத்திரத்துல மட்டும் ஊர்கோயில தைலக்காப்பு சாத்துவா. ஆனா மலையில இருக்க பெருமாளுக்கு திருமஞ்சனம் உண்டு. ஆக இந்த கார்த்திகை மாசத்துல நாம் அந்த பெருமாளையும் தாயாரையும் அனுபவிக்கும் பொழுது திருமஞ்சனத்தையும் சேர்த்து அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கார்த்திகை மாசத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயம். மேலும் இந்த பட்டோலை வாசித்ததின் பெருமை, அதாவது தைலக்காப்பு பட்டோலை வாசித்தல் அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல, இதனுடைய பெருமை என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த திவ்யதேசத்தில் சுவாமி தொட்டையாச்சாரியாரின் சிஷ்யராக கார்வேட் நகர் ராஜாக்களும் மற்றுமுள்ள சிஷ்யர்களும் அவளை பெருமைப்படுத்தும் விதமாக பட்டோலை வாசித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தைலக்காப்பு ஆச்சாரிய புருஷர்கிட்ட தான் ஓலையை வாங்கிட்டு இந்த ஊர் கர்ணம், அதான் மணியகார் கர்ணன் அந்த காலத்துல உண்டு, அந்த ஊர் கர்ணன் கிட்ட இந்த பட்டோலையை கொடுப்பா. அந்த கர்ணன் தான் அந்த கர்ணம் தான் வந்து இந்த தைலக்காப்பு மந்திரத்தை எழுதுவதாக ஒரு சாசனம். இது எது, இதை எதை சொல்றது அப்படின்னாக்கா, சுவாமி தொட்டையாச்சாரியன் சிஷ்யர்களில் அந்த கார்வேட் நகர் ராஜாக்கள் தொடக்கமாக அவ தானே இங்க மண்டபங்கள்லாம் கட்டி பெருமாளுக்கு கைங்கரெல்லாம் நிறைய பண்ணிருக்கா. அவளை பெருமைப்படுத்தும் விதமாக அவள் வாயிலாக இந்த கர்ணத்துக்கு பட்டோலைய கொடுப்பா. அந்த எழுத்தாணியின் மூலமாக ஊர் கர்ணமாகப்பட்டவன் இந்த பட்டோலையை வாசிக்கதாக ஒரு சரித்திரம். ஆக இன்று வரை சுவாமி தொட்டையாச்சார் வம்சத்தவர்கள் முன்னிலையில் இந்த பட்டோலை தைலக்காப்பின் போது வாசிக்கப்படுகிறதாக ஒரு சரித்திரம், எழுதப்படுவதாக ஒரு சரித்திரம். ஆக கார்த்திகை மாசத்துல கார்த்திகை மாசத்தின் பெருமை மட்டுமல்ல, இவ்விடத்தில் வந்து நாம் பெருமாளை சேவிக்கும் பொழுது எப்பேற்பட்ட ஏத்தம் இருக்கிறது, அதை தான் இவ்விடத்தில் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் அது மட்டுமல்ல, இந்த இடத்துல திருமஞ்சனத்தின் பெருமையும் தெரிஞ்சுட்டோம், இந்த தைலக்காப்பின் பெருமையும் தெரிஞ்சுட்டோம். தொடக்கமாக பல விஷயங்கள் என்ன நடந்திருக்கு, கார்த்திகை மாசத்துல பெருமாள் கண் திறந்து பார்க்கிறாரோ இல்லையோ, இப்பேற்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. அடியேன் சுவாமி தொட்டையாச்சாரியாரின் வம்சத்தவராய் இருந்து கொண்டு சுவாமி பெரியப்பையங்காரின் நான்காவது புத்திரனாக இருந்து கொண்டு இவ்விடத்தில் இதனை அடியேன் சமர்ப்பிக்கிறேன். இந்த சமர்ப்பண பண்ணத்தின் வாயிலாக வாதூல ஸ்ரீனிவாசாரிய தனயம் வினயாதிகம் பிரஜாநிதிம் பிரபத்தேதம் ஸ்ரீனிவாச மகாகுரும் சண்டமார்த வேதாந்த விதயாதி சுசோத்விகி வேதாந்த ரட்சகாயாத்து மகாச்சாரியாய மங்களம் என்று சொல்லி அடியனுடைய உரையை முடித்துக்கிறேன்.